ஒரு ஆற்றங்கரையில இரண்டு ஆலமரங்கள் இருக்கு. அந்த வழியா தன்னுடைய குடும்பத்தோட வந்த ஒரு சிட்டுக்குருவி முதல் ஆலமரத்துக்கிட்ட, நான் உன்னுடைய மரத்துல என்னுடைய குடும்பத்தோட தங்க ஒரு கூடு கட்டிக்கவா அப்படின்னு கேட்குது. அதற்கு முதல் மரம், இல்லை இல்லை நீங்களாம் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுருது. இரண்டாவது மரத்துக்கிட்ட போய் அந்த சிட்டுக்குருவி கேட்ட உடனே அது நீ தாராளமாக கட்டிக்கோன்னு சொல்லி அனுமதி கொடுத்துருது. இரண்டாவது மரத்துல அந்த சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழுது. மழைக்காலமும் வருது. மழைக்காலத்துல வேகமா அடிச்ச காத்துல முதல்ல நான் உனக்கு இடம் தர மாட்டேன்னு சொல்ல அந்த ஆலமரம் அந்த காற்றுல வேரோட பிடுங்கிட்டு அந்த ஆற்றுல அடிச்சுட்டு போகுது. அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அந்த சிட்டுக்குருவி சொல்லுதான், எனக்கு ஒரு நாள் நீ கூடு கட்ட மாட்டேன்னு சொன்ன இல்லையா, இப்ப பாரு உனக்கே இடம் இல்லாம நீ இந்த ஆத்துல அடிச்சுட்டு போறேன்னு சொன்னிச்சான். அப்போ அந்த ஆலமரம் சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், நான் ரொம்ப வலுவிழந்துட்டேன், அடுத்த மழை காலத்துக்கு நான் தாங்க மாட்டேங்கிறது எனக்கு தெரியும், அதனால தான் நான் உனக்கு இடம் தரல. நான் உனக்கு ஒருவேளை இடம் தந்திருந்தா என்னோட சேர்த்து நீயும் உன்னோட குடும்பமும் இந்த ஆற்றுல அடிச்சுட்டு போயிருக்கணும், அதனால தான் நான் இடம் தரல அப்படின்னு சொல்லிச்சான். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிதான். நமக்கு ரொம்ப நெருங்கினவங்க நம்ம விருப்பத்திற்கு எதிராக செயல்படுறதா இருக்கட்டும், இல்லை நம்ம கேட்டு ஒரு சில விஷயங்கள் அவங்க செய்யாமல் இருக்கிறதா இருக்கட்டும், அது எல்லாமே நம்முடைய நன்மைக்காகவும் இருக்கலாம். ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் ஒவ்வொரு வகையான விஷயங்கள் ஓடிட்டு இருக்கும். அதற்கு பின்னால் இருக்கும் நன்மையும் நமக்கு தெரியாது, அதற்கு பின்னால் இருக்கும் தீமையும் நமக்கு தெரியாது. அதனால யாரையும் உண்மை என்னன்னு முழுசா தெரியாம காயப்படுத்தாதீங்க. அவங்க செய்யறது உங்களுடைய நன்மையை கருத்தில் கொண்டு கூட இருக்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் Bala Sri.